Hi friends, welcome to my wonderful life. இன்றைக்கி எங்கள் வீட்டு கிச்சனோட கவுண்டர் டாப்பை டீப் க்ளீன் பண்ணேன். க்ளீன் பண்ணி ரீஅரேஞ்ச் பண்ணும்போது எனக்கு சில ஐடியாஸ்லாம் கிடச்சிது. அதை இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வின்டர் சீசனில் ரொம்பவே கசிஞ்சு போயிருந்த உப்பு, மிளகா வத்தல், புளி இதெல்லாம் வந்துட்டு நியூஸ் பேப்பரில் தட்டி இந்த மாதிரி உணர விட்டுட்டேன். உப்பை வெயிலில் வச்சோன்னா திருப்பியும் மெல்ட் ஆகிடும். ஸோ அதனால் அதை வீட்டுக்குள்ளேயே உணர விட்டுட்டு இந்த புளி, வத்தல் இதெல்லாம் வெயிலில் காய வச்சு எடுத்துக்கிட்டேன். இதுக்கப்புறமா ஜாடியை ஃபுல்லாக நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அதையும் வெயிலில் வச்சு எடுத்துட்டேன். இந்த எண்ணெய் ஊற்றி வைக்கிற ஜாடி செட்டும் க்ளீன் பண்ணேன். இதை வந்துட்டு சுடுதண்ணி காய வச்சு அதில் ஊற்றி க்ளீன் பண்ணோன்னா ஈஸியாக பண்ணிடலாம். நம்ம டேரெக்டாக வாஷ் பண்ணால் திருப்பி பிசு பிசுன்னு வந்துகிட்டே இருக்கும். இந்த செராமிக் ஜார்ஸில் எனக்கு ரொம்பவே பிடிச்ச விஷயம், எவ்வளோ வருஷம் நம்ம யூஸ் பண்ணியிருந்தாலுமே வாஷ் பண்ணுற அன்னைக்கு அன்னைக்கு வாங்கின ஜார் மாதிரி ரொம்ப புதுசாக இருக்கும். நம்ம யூஸ் பண்ணும்போது மட்டும் கொஞ்சம் பார்த்து பத்திரமா யூஸ் பண்ணோன்னா ரொம்பவே நல்ல லைஃப் கிடைக்கும். மீஷோவில் வாங்கின இந்த மினி கிச்சன் ஸ்டாண்டை வந்துட்டு நம்ம வாஷ் பண்ணோன்னா கண்டிப்பாக துரு ஏறிடும். பெயிண்ட்டுமே வந்துட்டு ஒரு மாதிரி உரிய ஆரம்பிச்சிடும். ஸோ அதனால் அந்த மாதிரி நல்லா ஈர டவல் வச்சு தொடச்சிட்டு அப்புறமா ஒரு ட்ரை கிளாத்தை வச்சு நல்லா தொடச்சி எடுத்துட்டேன். முன்னாடி நான் வாங்கின டைனிங் மேட்டில் வந்துட்டு பேலன்ஸ் நிறைய இருந்தது. ஸோ அதில் ஒரு பீஸை வந்து கட் பண்ணி போட்டுடலாம், இதுக்கு கவர் வந்துட்டு அப்படின்னு சொல்லி அதுக்கு அளவாக வந்து கட் பண்ணி எடுத்துகிட்டு பேலன்ஸை மடித்து பத்திரமா வச்சுட்டேன். இதையும் எதுக்காக யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு நியூஸ் பேப்பரை கட் பண்ணி போட்டு கூட யூஸ் பண்ணிக்கலாம். எங்கிட்ட இந்த டைனிங் ஷீட் இருந்ததால் நான் இதை கட் பண்ணி போட்டுக்கிட்டேன். இதுக்கப்புறமா சாப்பிங் போர்டை வந்துட்டு நல்லா சோப்பு போட்டு ஸ்க்ரப்பை வச்சு தேய்ச்சி நல்லா க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். ஸோ இது வந்து ஒவ்வொரு டைமும் இந்த மாதிரி க்ளீன் பண்ண மாட்டேன். வீக்லி ஒன்ஸ் மட்டும் இந்த மாதிரி க்ளீன் பண்ணிப்பேன். மற்றபடி சும்மா மட்டும் வாஷ் பண்ணி வச்சுருவேன். உடன் சாப்பிங் போர்டை வந்து யூஸ் பண்ணக்கூடாது, ஃபங்கஸ் ஃபார்ம் ஆகும் அந்த மாதிரி சொல்கிறாங்க. ஸோ நம்ம வாஷ் பண்ணி இந்த மாதிரி திட்டில் வச்சு விடாமல் எதுலையாவது ஹேங் பண்ணி தண்ணி வடிகிற மாதிரி வச்சுட்டோன்னா எந்த ப்ராப்ளமும் வராது. நம்ம உடனே வந்துட்டு நல்லா யூஸ் பண்ணலாம் தாராளமாக. வீக்லி ஒன்ஸ் நல்லா வாஷ் பண்ணி இந்த மாதிரி வெயிலில் உணர விட்டு எடுத்து வச்சுட்டோன்னா இதோட லைஃப் இன்னுமே நல்லாயிருக்கும். கவுண்டர் டாப் திங்ஸை ஃபுல்லாக அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டு கிச்சனோட வால் டைல்ஸு, ஸ்டவ்வு எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணிக்க போகிறேன். ரீசெண்டாக ஒரு பாத்திர கடைக்கு போயிருக்கும்போது இந்த ஸ்க்ரப்பர் ஒரு பீஸ் வாங்கிட்டு வந்தேன். பீஸ் வந்துட்டு பத்து ரூபா. இது எப்படி யூஸ் ஆகுதுன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு இந்த ஸ்க்ரப்பர் வந்துட்டு ஸ்டவ்வு, வால் டைல்ஸு இதெல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கு நல்லாவே யூஸ் ஆகும். ஆனால் பாத்திரம் கழுவுறதுக்கு யூஸ் ஆகாது. ஏன்னா இதை பா இதை வச்சு பாத்திரம் கழுவும் போது அந்த அழுக்கெல்லாம் போய் அப்படியே நின்றுக்குது. அதை தேய்ச்சி வாஷ் பண்ணி எடுக்கிறதுக்குள்ளேயே வந்துட்டு கொஞ்சம் டைம் ஆகுது. இன்றைக்கி ஸ்டவ்வு, கிச்சனோட டைல்ஸ் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணுறதுக்கு வந்துட்டு நான் அந்த சோப் ஆயில் தான் யூஸ் பண்ணேன். ரொம்பவே நல்லா க்ளீன் ஆச்சு. ஸ்டவ் வந்துட்டு எப்பயுமே தண்ணியெலாம் ஊற்றி கழுவி க்ளீன் பண்ண மாட்டேன். ஈர துணி வச்சு நல்லா தொடச்சி தான் எடுப்பேன். எப்பயாச்சும் மட்டும் இந்த மாதிரி நல்லா தண்ணி ஊற்றி சோப்பெல்லாம் போட்டு கழுவி க்ளீன் பண்ணி தொடச்சி எடுத்துருவேன். ஸோ அப்பயுமே வந்துட்டு ட்ரை கிளாத்தை வச்சுட்டு நல்லா தொடச்சி எடுத்துடணும். இல்லைன்னா அப்படியே துரு ஏற ஆரம்பிச்சிடும். கவுண்டர் டாப்பை க்ளீன் பண்ண போகிறோம் அப்படின்னாலே ஃபஸ்ட்டு வந்துட்டு கேஸை வந்து ஆஃப் பண்ணிட்டு தான் நம்ம வேலையை ஆரம்பிக்கணும். நான் மறந்துட்டேன், இடையில தான் வந்துட்டு ஆஃப் பண்ணிட்டு திருப்பி வேலையை ஸ்டார்ட் பண்ணேன். ஸோ ஸ்டவ்வை ஃபுல்லாக க்ளீன் பண்ணி ஓரமாக வச்சுட்டு அதுக்கப்புறமா டைல்ஸை க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இந்த ஸ்க்ரப்பர் வந்துட்டு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்தது க்ளீன் பண்ணுறதுக்கு. கிச்சனோட டைல்ஸ் ஃபுல்லாக அங்கங்கே கொஞ்சம் டேமேஜ் ஆகிருக்கு. க்ளீன் பண்ணும்போதே பார்த்துருப்பீங்க. இதில் ஒரு சின்ன சேஞ்ச் பண்ணலான்னு சொல்லி தான் இந்த க்ளீனிங் வேலைங்கள்லாம் பார்த்துட்ருக்கேன்.
இப்போ இன்ஸ்டண்ட்டாக உடனே கிச்சனோட கவுண்டர் டாப் ஃபுல்லாக ட்ரை ஆக்கணும், அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தப்போ தான் வீடு துடைக்கிற மாபோட ஞாபகம் வந்தது. ஸோ அதை எடுத்துகிட்டு வந்து கட கட கடன்னு துடைக்க ஆரம்பிச்சிட்டேன். வித்தின் அ செகண்டில் வந்துட்டு நல்லா ட்ரை ஆயிடுச்சு எல்லா ஏரியாவும், எங்கேயுமே தண்ணி இல்லாமல். இந்த மாபுக்கு நான் பெரிய thanks சொல்லணும். என் க்ளீனிங் வேலையை பாதியாக குறைச்சிருச்சு. ரொம்பவே நீட்டாக க்ளீன் ஆகிடுச்சு கிச்சன் வந்துட்டு. இந்த ஏரியாவை பார்த்து பயந்துடாதீங்க, இதை நல்லா க்ளீன் பண்ணி தான் வச்சுருக்கேன். பாத்திரம் கழுவி வைக்கிற ஸ்டாண்ட் வைக்கிற ஏரியா ஆல்ரெடி பெயிண்ட் பண்ணி அது உறிஞ்சு போனதுனால அந்த மாதிரி இருக்குது. இதில் ஸ்டிக்கர்லாம் ஒட்டினா கண்டிப்பாக வந்துட்டு தண்ணி பட்டு பட்டு சீக்கிரமாக கலண்டு வந்துடும். ஸோ அதனால் நான் ஸ்டிக்கர் எதுவும் ஒட்டலை. இப்போ கிச்சன் எவ்வளோ நீட்டாக இருக்குன்னு பாருங்கள். நல்லாவே ட்ரை ஆகிடுச்சு. இனி நம்ம வேலையை ஸ்டார்ட் பண்ணலாம்னு சொல்லிட்டு குடுகுடுன்னு ஓடி போய் மீஷோவில் ஒன்றுக்கு ரெண்டு தடவை யோசித்து ஆர்டர் போட்டு வாங்கி வச்சுருந்த வால் டைல்ஸ் ஸ்டிக்கரை வந்துட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேன். இனி வேலையை ஸ்டார்ட் பண்ணலான்னு சொல்லிட்டு இந்த ஸ்டிக்கரை வாங்கி ஒரு டென் டேஸ் ஆகுது. நம்மளால் ஒட்ட முடியாது, நமக்கு ஒட்ட தெரியாது, எப்படா ஒட்டுறதுன்னு சொல்லிட்டு இதை வச்சுட்டே யோசிச்சுட்டே இருந்தேன். இன்றைக்கி என்ன ஆனாலும் பரவாயில்ல, நம்ம ஒட்டி பார்த்துடலாம்னு சொல்லிட்டு ஒட்ட ஆரம்பிச்சிட்டேன். ஸ்டார்டிங்லலாம் ஏர் பபிள்ஸ் எதுவுமே ஃபார்ம் ஆகாமல் நல்லா கரெக்டாக தான் ஒட்டிகிட்டு இருந்தேன். ரொம்பவே பொறுமையாக ஒட்டினாலுமே வந்துட்டு இதில் ஏர் பபிள்ஸ் வந்து வந்துட்டே தான் இருக்குது. மேபி கூட ஒருத்தர் ஹெல்ப்போடு நம்ம ஒட்டினோன்னா இன்னுமே பர்ஃபெக்டாக ஒட்டலாம்னு நினைக்கிறேன். இந்த வால் ஸ்டிக்கர் மீஷோவில் ஒன் சிக்ஸ்டி ருபீஸ்க்கு வாங்கினேன். ஒரு ஷீட் வந்து என்னோடய கவுண்டர் டாப்புக்கு பத்தாதுன்னு சொல்லிட்டு திருப்பி ஒரு ஷீட் ஆர்டர் போட்டு வாங்கிட்டு அதுக்கப்புறமா தான் ஒட்ட ஆரம்பித்தேன். இதுவுமே வந்துட்டு டைல்ஸ் ஃபுல்லாக ஒட்டாமல் கவுண்டர் டாப்போட ஹாஃப் போர்ஷன் மட்டும் ஒட்டியிருந்தேன்னா ஃபுல் ஏரியாவும் கவர் ஆகிருக்கும். லுக் வைஸ் இன்னுமே அழகாக இருந்திருக்கும். நான் தான் கொஞ்சம் அவசரப்பட்டு ஃபுல் ஏரியாவும் கவர் பண்ணி ஒட்டிட்டேன். இருந்தாலும் ஓகே, இதோட லைஃப் வந்துட்டு எப்படி வருதுன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறமா ரீசெட் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு எனக்கு நானே காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிட்டேன். என்னோட பெரிய உப்பு ஜாடி வந்துட்டு இந்த மினி ஸ்டாண்டில் வந்துட்டு செட் ஆகலை, திறந்து மூடுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. ஸோ அதனால் சின்ன ஜாடியை வந்துட்டு நான் உப்பு போட்டு வைக்கிறதுக்கு மாற்றிட்டு இந்த பெரிய ஜாடியில் வந்துட்டு புளி வத்தல் இந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் போட்டுட்டு அதை வேறு இடத்துல மாற்றி வச்சுட்டேன். இதுக்கப்புறம் நம்ம டே யூஸ்க்கு டெய்லி யூஸ் பண்ணுற திங்ஸ் எல்லாம் வந்துட்டு கவுண்டர் டாப்லேயே இருக்கட்டும்னு சொல்லிட்டு இந்த மினி ஸ்டாண்டில் ஃபுல்லாக அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டேன். ஆயில் can தனியாக வாங்கிட்டதால் ஆயில் ஊற்றி வைக்கிற ஜாடியை வந்துட்டு ஜீரகம், கடுகு, உளுந்தம்பருப்பு இதெல்லாம் அடிக்கடி எடுப்போம். ஸோ நம்ம அதை வந்துட்டு இதில் வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு இதில் மாற்றி வச்சுட்டேன். இந்த மாதிரி தாளிக்கிற ஐட்டங்கள்லாம் வந்துட்டு ஜாடியில் போட்டு வச்சுருக்கிறது வந்துட்டு அடிக்கடி டக்குன்னு எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்குது. ஸோ இந்த ட்ரேயை வந்துட்டு நான் வந்து வீட்டில் நம்ம குழம்பு கரண்டி, சாதம் வைக்கிற கரண்டி இதெல்லாம் வந்துட்டு கீழே கீழே வைக்கிற மாதிரியே இருக்குது. தட்டில் வச்சோன்னா நிற்க மாட்டேங்குது. ஸோ அதுக்கு இந்த ட்ரேயை யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லி ஸ்டவ் பக்கத்துலேயே வச்சுட்டேன். அதே மாதிரி ஆயில் can வைக்கிற ட்ரேயை வந்துட்டு அடிக்கடி யூஸ் பண்ணுற கத்தி, லைட்டர், பீலர் இந்த மாதிரி ஐட்டங்களை போட்டு வச்சுட்டேன். அப்புறம் சமைக்கும் போது யூஸ் பண்ணுற தண்ணியை இந்த மாதிரி ஜாடியில் ஊற்றி வச்சு யூஸ் பண்ணும்போது ரொம்பவே சூப்பராக இருக்குது. ஏன்னா பானையில் வச்சு யூஸ் பண்ணோன்னா நம்ம தண்ணி வந்து கீழே வடிஞ்சிட்டே இருக்கும் பாத்திரத்தில் எடுத்து யூஸ் பண்ணும்போது. இந்த இதில் வந்துட்டு அந்த பிரச்சனை இல்லை. அப்பப்போ ஜாடியில் மட்டும் தண்ணி இருக்கான்னு செக் பண்ணி ஃபில் பண்ணி வச்சுட்டோன்னா சமைக்கும்போது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இந்த வால் ஸ்டிக்கர் என் கிச்சனோட என்டையர் லுக்கையுமே மாற்றிடுச்சு. கிச்சனுக்குள்ளே வரும்போது அவ்வளோ ஹாப்பியாக இருந்துச்சு. இந்த மாதிரி பாசிட்டிவ் வைப்புக்காக குட்டி குட்டி செலவுகள் வந்துட்டு தாராளமாக பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த வேலைங்களை பார்த்துட்டே இருந்தேன்ல, மதியம் சமைக்கணுங்கிற ஒரு வேலையவே மறந்துட்டேன்.
காலையில் வச்ச சோயாபீன்ஸ் குழம்பு இருந்தது. அதோட சிம்பிளாக ஒரு வெஜ் பிரியாணி வச்சு லஞ்சை கம்ப்ளீட் பண்ணியாச்சு.
அன்னைக்கு என்னோட இந்த க்ளீனிங் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது, யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்து my wonderful life அப்படிங்கிற என் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வாழ்க வளமுடன்.